vijay வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டேச்சர்ல இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தான் அதிகமான சம்பளம் வாங்குறாரு அப்படின்றதெல்லாம் ஓப்பனாகவே ப்ரொடியூசர்ஸே சொல்றாங்க. ஸோ அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து அம்பேத்கரிசத்தை பத்தி இன்னைக்கு பேசுறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியே வருது. அதாவது அம்பேத்கரை பத்தி நிறைய படிக்கிறாரு அப்படின்ற தகவல்லாம் வருது இல்லை, அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்க்குறேன்.
ஸ்ட்ராங்கா அவர் பண்ணிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அவர் வந்து இன்னொரு கமல் கிடையாது, இன்னொரு ரஜினி கிடையாது, இன்னொரு எம்ஜிஆரா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா விஜய்க்கு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா அவர் ரிட்டையர் ஆயிட்டு அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு வர்றதுக்காக ஒரு பெரிய மகுடம் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து தூக்கி ஓரம் வச்சுட்டு இங்க வராரு. அது அவருடைய பெரிய பிளஸ்.
vijay வந்து நம்ம வந்து இந்த கட்சியை சேர்ந்தவர், இந்த மதத்தை சேர்ந்தவர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்லாம் நம்ம யாரும் பார்க்க போறது கிடையாது. vijay வந்து நல்ல ஒரு என்டர்டெய்னர், நல்ல ஒரு அவருடைய படம் வந்து ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஜாலியாக போகும், ஒரு ஃபைட் இருக்கும், அதே மாதிரி பாடல் காட்சிகள் இருக்கும், அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய தாட்டும்.
தளபதி விஜயோட goat நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. goat சம்பந்தமான இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது அதில் வெங்கட் பிரபு ரொம்ப கிளியரா சொல்றாரு, இது அரசியல் படம் இல்லை, இந்த படம் அரசியல் பேச போறது இல்லை, அங்கங்க கொஞ்சம் ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு. த்ரூ அவுட் vijay கெரியர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் பெரிய அளவுக்கு அரசியல் படங்கள்லாம் பண்ணதில்லை. சர்க்கார் மாதிரி ஒரு சில படங்களை சொல்லலாம், அதுல டைலாக்ஸாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சில சீன்ஸ்ல வந்து கன்வே பண்ணியிருப்பாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் படம் அப்படிங்கிறது வந்து vijay கெரியர்ல அதிகமாக இருந்தது இல்லை. தலைவா கூட வந்து நம்ம அப்படி முழுமையான கரண்ட் பொலிட்டிக்கல் ஹேப்பனிங்ஸ் எல்லாம் அவர் டச் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. பட் ஏதோ ஒரு வகையில தன்னை ஒரு லீடரா முன்னிறுத்துறதுக்கு சினிமாவை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தியிருப்பாரு. இன்னைக்கு இந்த பிரிண்ட்ல ஒரு ஆர்டிகல் பார்த்தப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதுல வந்து ஒரு விஷயத்த கோட் பண்றாங்க. விஜயோட படங்கள் வந்து அரசியல் ரீதியாகவோ ஜாதிய ரீதியாகவோ படங்களா நேரடியா இல்லைனாலும் அது ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயத்த வந்து சொசைட்டிக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் விஜயோட ஃபேன் ஃபாலோவிங்கே உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அதில் எனக்கும் ஒரு விஷயம் கனெக்ட் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட பேசும்போது vijay அஜித் இந்த போட்டிக்குள்ள வந்து அஜித்தோட ஃபேன் பேஸ் வந்து சவுத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. எப்படிங்க, என்ன பேசிஸ்ல நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அந்த இடத்துல வந்து கேஸ்ட் ரீதியா ஒரு கணக்கு இருக்கு, அப்படி பார்க்கும்போது பெரும்பான்மையான மக்கள் வந்து அந்த பக்கம் அஜித் சைட்ல இருப்பாங்க, விஜய்க்கு வேற ஒரு ஃபாலோயிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. அது ரொம்ப நாளாவே யோசிப்பேன், பட் எனக்கு ஒரு விடை கிடைக்கல. ஆனா இந்த ஆர்டிகல் பார்க்கும்போது என்னால் ரிலேட் பண்ண முடியுது. ghilli படத்துல முத்துப்பாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் வந்து அங்க ஒரு டாமினன்ட் கேஸ்டை சேர்ந்த ஒருத்தரா ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருப்பாரு. vijay சென்னையில இருந்து போற ஒருத்தர், அங்க நடக்கக்கூடிய அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து vijay நேரடியா எங்கேயுமே அரசியல் ரீதியாகவோ ஜாதிய ரீதியாகவோ மத ரீதியாகவோ பேசினதே கிடையாது. ஆனா அந்த படத்துல வர ஒரு கேரக்டர் என்னவா அந்த மக்களால ரிசீவ் பண்ணப்படுதோ அதை பொறுத்து அங்க வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ விஜயோட அரசியலுக்கு வருவோம். விஜயோட அரசியல்னு வரும்போது அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்காரு, அவருடைய பலம் என்ன, இது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல ஏற்கனவே இங்க எல்லாமே ஒன்று செட் ஆயிருக்கு. அப்ப இந்த vijay maanadu அப்படிங்கிற அந்த நேரத்துல vijay என்ன பேச போறாரு, யாருக்கான கட்சியா இது இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
நீங்கள் ghilli படத்தை பற்றி சொன்னீங்க. விஜயினுடைய எல்லா படங்கள்லையுமே வந்து இந்த ஓப்பனிங் சாங் வந்து ஏதோ ஒரு வகையில் அடித்தட்டு மக்களை வந்து அவரோட கனெக்ட் பண்ணுற மாதிரியான வரிகள் எப்பயுமே அந்த பாடல் காட்சிகளில் இருக்கும். மேபி இப்போ வர அந்த கடைசி மூன்று படங்களில் வேணால் அது இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் அதற்கு முன்னாடி ஒரு ஃபார்முலாவாகவே விஜயினுடைய ஓப்பனிங் சாங் வந்து அடித்தட்டு மக்களோட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றது எஸ்ஏசியுடைய ஒரு கண்டிப்பாகவே இருக்கும் கூட. ஸோ விஜயுமே அதை வந்து விரும்பி தான் அந்த மாதிரியான பாடல் வரிகள் வைங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவர் பார்ப்பாரு அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ghilli படத்தை நீங்கள் ரெஃபரன்ஸாக சொன்னதுனால சொல்கிறேன். இப்போ ghilli வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு. ரீ ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் சொன்ன பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து யாரும் வந்து சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து ghilli படத்தை பொறுத்தவரையில் அதில் வந்து எல்லா கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் ஒரு இருந்தது அப்படின்றது தான் அந்த படத்தை பாசிட்டிவாக பேசுனதுக்கு காரணமே கூட. ரீ ரிலீஸ்லையும் அது ஹிட் ஆனதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா எல்லா ரசிகர்களுமே வந்து சொன்னது என்னன்னா, அந்த படத்தில் வந்து பிரகாஷ் ராஜுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், vijay த்ரிஷாவுடைய அந்த கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஓவராலாக அந்த படம் பார்க்கும்போது ஒரு தியேட்டருக்குள்ளே போயிட்டு எப்போ நம்ம வெளியே வந்தோன்ற அந்த ஃபீலே இல்லை, ரொம்ப ஜாலியாக போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம் அப்படின்றதுனால தான் ஒரு நாஸ்டாலஜியை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்ததுனால தான் அது ஒரு வெற்றி படமாக மாறுச்சு. ஆனால் இந்த பர்ஸ்பெக்டிவ்ல, அதாவது ஒரு காஸ்ட் ரீதியாக அதில் எலமெண்ட்ஸ் இருந்ததுனால தான் விஜய்க்கு அந்த படம் ஹிட்டு அப்படின்றது வந்து நம்புற மாதிரி இல்லை அப்படின்றத தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் விஜய்க்கு வந்து அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்க வாய்ப்பே இல்லை. அவர் எந்த படத்துலையுமே தன்னை வந்து ஒரு ஜாதிக்கான ஆளாகவோ ஒரு மதத்துக்கான ஆளாகவோ ஐடென்டிட்டி பாலிடிக்ஸோ இல்லை ஐடென்டிட்டி சினிமாவோ அவர் பண்ணதே இல்லை. இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம், மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் பற்றி நிறைய டிஸ்கஷன்ஸ் வருது, அவங்களுடைய கதைகள் சரியா அப்படிங்கிற விவாதங்கள் வருது. இதுக்கு சரியான ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். vijay படம் ghilli ஓடினதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜயோட கமர்ஷியல் வேல்யூ, அந்த படத்தில் இருந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் தான் காரணம், வேற இந்த. ஆனால் இது எப்படி சொசைட்டி எடுத்துக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். மாமன்னன் படம் நம்ம பார்த்துருப்போம். மாமன்னன் படத்தில் மாரி செல்வராஜ் சொல்ல நினைச்ச கதை வேற, ஆனால் சொசைட்டியில் ரத்னவேல் கவுண்டரை தான் பெருசாக கொண்டாடினாங்க. அங்கே ஹீரோ வந்து மாமன்னன் வடிவேலு தான். ஆனால் இங்கே சொசைட்டி யாரை ஹீரோவாக எடுத்துக்கிச்சுன்னா நம்ம ஃபகத் ஃபாசில் பண்ண அந்த ரத்னவேல் கவுண்டர் அப்படிங்கிற கேரக்டர் தான். அதை வந்து எல்லா சமூகங்களும் கொண்டாடுச்சு. எந்தெந்த சவுத்து வெஸ்ட்டு நார்த்துன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே டாமினண்ட்டாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கொண்டாடினாங்க.
நிறைய பேர் பிஜிஎம் போட்டு அந்த ரீல்ஸாலாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் இதையும் பார்க்குறேன். இப்போ இந்த க கமர்ஷியல் சினிமாவை கில்லியை கொண்டாடுற மக்கள் இருபது வருஷம் கழிச்சும் கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் சொசைட்டியில் அது எப்படி மாறுது அப்படின்னா, அங்கே முத்துப்பாண்டி கேரக்டரை வந்து ஓ இவர் வந்து நம்மால தான் இப்படி சொல்லிட்டாங்களோ அப்படி சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் வந்து சைக்கலாஜிக்கலாக வந்து நம்மளுடைய எங்கேயோ ஒரு ஒரு ஆழ் மனசுல ஏதோ ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டு இருக்குன்றது தான் அந்த ஆர்டிக்கல்லையுமே அவர் அதை தான் கோட் பண்றாரு. அதோடைய இம்பாக்ட் தான் vijay இந்த விஷயத்த பேசுறாரு, vijay இங்கே ஹீரோவா இருக்காரு, இல்ல அஜித் இப்படி பண்றாரு. அஜித்தை கூட ஏன் சவுத்துல பெருசா கொண்டாடுறாங்கன்னா அவருடைய அட்டகாசம் படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடியா, அந்த லைனோட தூத்துக்குடியில இருக்க ஒரு ஆள் வந்து அந்த கழுத்துல செயின், ஒயிட் அண்ட் ஒயிட், அந்த கம்பீரமான தோற்றம், தலை, இப்படி மெஜஸ்டிக்கா காமிக்கும் போது இப்ப ரத்னவேல் கவுண்டரை எப்படி பாக்குறாங்களோ அந்த மாதிரி அஜித் அப்ப பார்த்திருக்காங்க.
ரெட்டு, சிட்டிசன் அந்த மாதிரியான படங்கள்லாம் அந்த அந்த டோனில் தான் இருக்கு.
அந்த படங்கள் எல்லாத்தையுமே அப்படி பாக்குறாங்க. ஸோ vijay எங்கேயுமே கேஸ்ட்டை டச் பண்ணவே இல்லை. ஆனா அந்த படங்கள்ல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இன்னொரு இடத்துல நீங்க சொன்ன பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இதுல முத்துப்பாண்டி வில்லனா இருக்காரு, சென்னையிலேருந்து வர vijay ஹீரோவா இருக்காரு. அங்க ஒரு எமோஷனல் கனெக்டோ சைக்கலாஜிக்கல் கனெக்டோ இருக்கு. அதே நேரத்துல vijay தன்னுடைய படங்கள்ல தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ள, இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது ஆமா அந்த லைன் வந்து இது எல்லாமே சைக்கலாஜிக்கலா கனெக்ட் ஆகும்.
இதெல்லாம் போக்கிரில
ஏதோ ஒரு மக்களை வந்து இவர் நமக்காக பேசுறாரு, நம்மளுடைய வாய்ஸா இருக்காரு. இன்னொருத்தன் வந்து இந்த கேரக்டர் இவர் ஏன் எதிர்க்கிறாரு அப்படின்னும் போது அவனுக்கு ஒரு தாட் வரும். ஸோ அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல நான் சொல்றேன்.
ஈவன் சுறால கூட பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி கொடி ஏத்து அப்படின்ற அந்த சாங்குமே கூட வந்து அந்த மாதிரி அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை வந்து ஈர்க்கக்கூடிய வகையிலையும் ஜென்ரிக்காவே அதை கேட்கக்கூடியவங்களுக்கு வந்து நமக்கான ஆள்ரா vijay அப்படின்றது மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம நிச்சயமாக தர்ணி சார் வந்து நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது கட்டாயமாக இது கேட்கணும். இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த ghilli படம் பண்ணும்போது இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் இருந்ததா அப்படின்னு. ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியலாக ஒரு ஜாதிய எண்ணங்களை மைண்டில் வச்சு யாரும் போய் படம் பார்க்கறது கிடையாது. ஒரு சினிமான்றதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவில் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே நம்ம டீகோட் பண்ணுறோம். ஸோ மேபி அவர்கிட்ட கேட்கும்போது நமக்கு இன்னும் கூட பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து விஜயுடைய பாலிடிக்ஸை பற்றி பேசும்போது அந்த ஆர்டிக்கலில் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக vijay வந்து என்ன மாதிரியான ஒரு ஐடியாலஜியை முன்வைக்க போகிறாரு, அவருடைய செயல் திட்டங்கள் என்னவாக இருக்குது, இப்போ கரண்டாக அவர் வந்து யாரை பற்றியெல்லாம் படிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற நிறைய விஷயங்கள் அதில் இருந்தது. ஸோ நான் இன்ட்ரெஸ்டிங்காக அதில் பார்த்தது என்ன அப்படின்னா, நிச்சயமாக அந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய மாநில மாநாட்டில் வந்து vijay அவருடைய ஐடியாலஜியை சொல்ல போகிறாரு, அவருடைய செயல் திட்டங்களை சொல்ல போகிறாரு. நீங்கள் கூட பேசும்போது சொன்னீங்க, ஒரு தடவை ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் vijay இருக்காரு அப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய சோர்சஸில் விசாரிச்சுட்டு. மேபி அந்த ஒன் ஹவர் அவர் பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஹைலைட் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, vijay அவ்வளவு பேசிட்டு அவருடைய கொள்கைகள்லாம் வந்து விளக்கிட்டு அதற்கு பிறகு அவர் வந்து என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் பண்ண போறாரு, டே டு டே பாலிடிக்ஸ்ல அவர் இன்வால்வ் ஆக போறாரா, இல்லை வந்து இது மாதிரி ட்விட்டர் அரசியல் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க போறாரா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. ஏன்னா அதுக்கு பிறகும் அவர் சீரியஸ் ஆகலை. அவர் வந்து மக்களோட மக்களுடைய பிரச்சனைகளை நிற்கிறது, அதே மாதிரி தைரியமாக குரல் கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல அவர் ஈடுபடாமல் இருக்கிறாரு அப்படின்னா அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் வந்து அவருக்கு நெகட்டிவாக அமைகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா சோஃபார் பார்த்தீங்கன்னா vijay கட்சி தொடங்கின நாள்லேருந்து இன்ன வரையும் ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக் தான் மீடியா கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அதே மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸுமே கூட, வாக்காளர்களுமே கூட அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒருத்தர் வராரு, அவருடைய பீக்ல வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பாலிடிக்ஸ்ல வர்றாரு அப்படின்னா அதை வரவேற்கணும், அதை நம்ம வந்து தடுக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய ஜென்ரலான ஃபீலிங்கும். ஸோ இப்போ சோஃபார் vijay முன்வைத்த விஷயங்களா இருக்கட்டும், அவர் அங்கங்கே பாசிட்டிவாக பேசுறது எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இமேஜ் இன்னைக்கு கொடுத்துருக்கு. அப்படிதான் மக்கள் வந்து அவரை பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் என்னவா தன்னை பொசிஷன் பண்ணிக்க போறாரு அப்படின்றது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்க போகுது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்ன விஷயங்கள்ல இப்போ கமல் வந்து எல்லாருமே அரசியலுக்கு வரும்போது கமலோட அரசியல் பற்றி பெருசாக பேசுனாங்க. திமுகல இருந்து இப்போ முன்னாள் அமைச்சர்கள் இல்லை இன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்கெல்லாம் பேசும்போது விஜயோட அரசியலை ஏதோ ஒரு வகையில் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஆனால் நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுன்னு எடுத்துக்கிட்டா எம்ஜிஆர் காலத்துலேருந்து இப்போ வரையும் இருக்குது. ரீசெண்டாக நம்ம ஜென்ரேஷனில் பார்த்ததுனா கூட கமல் அரசியலுக்கு வந்தார், ரஜினி வரேன்னு சொன்னார். அந்த நேரத்தில் இருந்ததை விட vijay மேலே ஏன் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கன்சர்ன் இருக்குது அப்படின்னா, அவங்க எல்லாருக்குமே கமலாக இருக்கட்டும் இல்லை ரஜினியாக இருக்கட்டும், அவங்களுடைய கோர் ஆடியன்ஸு, அவங்களுடைய வாக்காளர்களாக யார் யாரெல்லாம் மாறுவாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கிற பெரிய கட்சிகளுக்கு சிக்கலே இல்லை. ஆனால் vijay யாரெல்லாம் வந்து தன்னுடைய பலமாக வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தான் அது இந்த கட்சிகளுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இவங்க இவருடைய ஓட்டிங் பேட்டர்ன் இல்லை இவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் விளிம்பு நிலை மக்களாக இருக்காங்க. நீங்கள் முன்னாடி சொன்ன அந்த பாடல்கள் மூலமாக இருக்கட்டும், vijay தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்ட விதமாக இருக்கட்டும், படங்களில் தன்னை எப்படி காமிச்சார் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஏன்னா அவருக்கு அந்த ஐடென்டிட்டி இருக்குது பேசிக்காகவே இருக்கிறதுனால அது எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அந்த ஒரு எண்ணம் தான் இவர் எப்படி பேச போறாரு, இவர் பேசுறது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ, நம்ம ஓட்டுல இவர் கையை வச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த கட்சிகளுக்கு இருக்கு.
ஏன்னா இன் ஜென்ரலாக வந்து சிறுபான்மையினுடைய வாக்குகள் அப்படின்றது எதர் திமுகவுக்கு போகும், அதிமுகவுக்கு போகும். அவங்க வந்து பாஜகவோ இல்லை மற்ற கட்சிகளையோ வந்து ஆதரிக்க மாட்டாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு பக்கம் போகும். ஸோ இப்போ vijay வந்து இந்த வாக்காளர்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறாரு. ஸோ இப்போ அந்த வாக்காளர்களுமே கூட தங்களுக்கான ஒரு டாமினண்டான பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது. விஜயினுடைய பாடல்கள், அப்புறம் அதே மாதிரி விஜயினுடைய அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர், அவர் சிறுபான்மையினரா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. கன்சிடர் பண்ணி அவருடைய ஃபேன்ஸ் வந்து ஆல்ரெடி அவரை வந்து ரொம்ப ஒரு டெமிகாடாக தானே பார்க்குறாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் vijay ஆதரிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம்தான் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நான் பார்க்க முடியுது. திமுக தான் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. இப்போ அதிமுகவுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. திமுக விட பயப்பட வேண்டியது இங்கே வந்து அதிமுகவும் பாஜகவும் தான். ஏன்னா பாஜக வந்து ரொம்ப ரிலவெண்ட்டாக லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பாலிடிக்ஸில் இருந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாஜக அந்த அளவுக்கு யாரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டது கிடையாது. ஏன்னா அவர்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது எப்பயுமே கம்மியாக இருந்திருக்கு. அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு வந்து மீடியாவோட அட்டென்ஷன் பாஜகவுக்கு அதிகமாக கிடைச்சது. ரெண்டாவது அதில் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவங்க வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனால ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்றது அவங்களுக்கு கிடைச்சது. ஸோ பாஜகவுக்கு ஒரு முக்கியத்துவம் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருந்தது. இப்போ அந்த ஸ்பேஸை வந்து பாஜக இழப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயினுடைய வருகை, அவர் மேல மீடியா கொடுக்கக்கூடிய, அவருக்கு கொடுக்கக்கூடிய அட்டென்ஷன், அவரை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா திமுக மாதிரியான ஆளக்கூடிய கட்சிகள் விமர்சிக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக இங்கே ரிலவெண்டா இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதிமுக ரிலவெண்டா இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தோம், அதாவது அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களை வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் தயாரா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது திமுகவுக்கு உதயநிதி இருக்காரு, அதிமுகவை பொறுத்தவரையில அந்த கட்சி அதற்கான ஒரு எண்ண ஓட்டத்திலே இல்லை. ஸோ இப்போ vijay மாதிரியான ஒரு நபர் வரும்போது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்ற ஒரு சூழல் வந்து அங்கே உருவாகுது. அதனால தான் திமுகவை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து vijay குறித்த ஒரு கருத்துக்களை சொல்வதற்கான காரணம் கூட நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம பேசின இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சில பேருக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வரலாம். அவர் படம் நடிச்சாருப்பா, இவங்க அதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, டீகோட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அது அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக வந்து vijay வந்து க கதை கேட்டு இந்த படம் நல்லா போகுமா, ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்தலாமா, முந்தைய படத்தின் வசூலை வந்து இது அதிகமாக பிரேக் பண்ணி அடுத்த ரெக்கார்டை செட் பண்ணுமான்னு பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அதில் இருக்க சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட்டு அது எப்படி மக்களை பாதிக்கும்ன்றதுக்கு நம்ம ஏற்கனவே சில உதாரணங்கள், இன்னொரு உதாரணமும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தாஜ்மஹால்னு ஒரு படம் வந்தது, பாரதி ராஜாவோட பையன் மனோஜ் நடித்த படம். அதில் ஒரு சாங் வந்தது, உப்பு தின்னா தண்ணி குடி, தப்பு பண்ணா தலையில் அடி, அந்த வம்சம் அடான்னு சொல்லி ஒரு சாங். இதை பார்த்தா எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அந்த சாங்கை வந்து நீங்கள் இன்னைக்கு எந்த இடத்துல வேணாலும் பார்க்கலாம். எந்த சவுத்து போனாலும், வெஸ்ட்ல வெஸ்ட்டு போனாலும், நார்த்து போனாலும் அங்கே வந்து குறிப்பிட்ட சில அடையாளங்களை வெளிப்படுத்தும் போது இந்த சாங்கை வச்சு தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அப்போது அந்த படத்தை வந்து எடுத்தவர் இதுக்காகலாம் எடுக்கல, அவர் அந்த கதைக்கு தேவைப்பட்டது எடுத்தார். பட் சொசைட்டி அதை எடுத்துக்கிற விதம்னு இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று. ரெண்டாவது, விஜயோட இன்னொரு ஸ்ட்ரென்த்து இல்லை, vijay வந்து அவருடைய ஐடியாலஜிக்கலாக எந்த இடத்துல பொசிஷன் பண்ண போறாருன்னு எனக்கு தோணுது அவர் வெளிப்படுத்தின விஷயங்களை பார்க்கும்போதுன்னா, இங்கே தமிழ்நாட்டில் சமூக நீதி அரசியல் முக்கியமானது தான். சமூக நீதி அரசியல் அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ், பெண்களுக்கான முன்னேற்றம் எல்லாரையுமே உள்ளடக்கிய ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ். ஆனால் திராவிட கட்சிகளில் பொதுவாகவே அந்த ஃபார்வர்ட் கேஸ்டில் இருக்கக்கூடியவர்களை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அவங்க இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, நாங்கள் பிராமணிசத்தை எதிர்க்கிறோமே தவிர பிராமின்ஸை எதிர்க்கலைங்கிறது திராவிட கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் vijay வந்து அவங்களையுமே உள்ளே கொண்டு வந்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்னா விளிம்பு நிலை மக்களாக இருக்கட்டும், இல்லைன்னா உயர் சாதிகள் அல்லது ஃபார்வர்ட் கேஸ்ட்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்களையும் உள்ளடக்கி பண்ணணும்னு நினைக்கிறார். எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் இப்போ முதல் கட்டமாக இது வரைக்கும் vijay நிர்வாகிகள்னு போட்டது ரெண்டு பட்டியல் தான் வெளியிட்டிருக்காரு. ஒன்று வந்து ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் தெரியும், இன்னொன்று மகளிர் தலைமையில் ஒரு உறுப்பினர் சேர்க்கை அணி, அதுக்கு அடுத்ததாக தலைமை கழக நிர்வாகிகள்னு ஒன்று வெளியிட்டிருக்காரு. பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு இணை செயலாளர், பொருளாளர், இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட் ஒன்று வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஓபிசி இருக்காங்க, எஸ்சி எஸ்டி இருக்காங்க, ஒரு பிராமினும் இருக்கார்.
ஸோ அவர் வந்து அந்த இடத்துலையுமே ஒரு அதுவும் ஒரு டிசிஷன் நினைக்கிறேன் நான். நான் வந்து திராவிடியன் பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ண போகிறேன், சோஷியல் ஜஸ்டிஸை ஃபாலோ பண்ண போகிறேன். அதே நேரத்தில் எனக்கு யாருமே எதிரி கிடையாது, நான் யாரையும் எதிரியாக காமிச்சு ஓட்டு வாங்க போகிறதில்ல, எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு அரசியலை தான் நான் பண்ண போகிறேன்னு அவர் பிளான் பண்ணுறாரு. பட் ஆனால் அது எதற்கு எப்படிப்பட்ட எதிர்வினை வரும்ன்றது தெரியல. பட் அவரோட ஐடியா அதுதான்.
vijay வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டேச்சரில் இருக்கார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தான் அதிகமான சம்பளம் வாங்குறாரு அப்படின்றதெல்லாம் ஓப்பனாகவே ப்ரொடியூசர்ஸே சொல்கிறாங்க. ஸோ அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து அம்பேத்கரிசத்தை பற்றி இன்னைக்கு பேசுகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியே வருது. அதாவது அம்பேத்கரை பற்றி நிறைய படிக்கிறாரு அப்படின்ற தகவல்லாம் வருது இல்லை, அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே வந்து தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த நிறைய தலைவர்கள் வந்து அம்பேத்கர் பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் வந்து இளைஞர்கள் மத்தியில் அம்பேத்கர் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதே கிடையாது. அதான் இன் ஜென்ரலாக நான் சொல்கிறேன். இன்னைக்கு அம்பேத்கர் அப்படின்னு பேசும்போதே அவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. vijay மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டேச்சரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அம்பேத்கரிசத்தை பேசுகிறாரு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நீங்கள் நினச்சி பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து அம்பேத்கருடைய சிந்தனைகள் போய் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பாஜக தொடர்ச்சியாக எல்லா மாநிலங்கள்லையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு பத்து வருடங்கள்ல பார்த்தோம்னா அம்பேத்கருக்கான சிலைகளாக இருக்கட்டும், அம்பேத்கர் தொடர்பான விஷயங்களை பாஜக வந்து அதை எப்படியாவது வாக்கரசியலாக மாற்றிடணும் அப்படின்னு நிறைய மாநிலங்களில் தொடர்ச்சியாக அம்பேத்கருடைய பேரில் வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயும் நிறைய பேர் பேசினாலும் எழுதினாலும் அதை வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஃபாலோவிங் இருக்கக்கூடிய, ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கக்கூடிய, இளைஞர்களுடைய ஒரு நாயகனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அம்பேத்கரை பற்றி நல்லா படிச்சுட்டு புரிந்து கொண்டு பேசுகிறாரு அப்படின்னா அதனுடைய தாக்கம் அப்படின்றது தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு.
vijay பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கார் அப்படின்னு. அதுக்கு வந்து இத்தனை வருஷம் தேவைப்பட்டிருக்கு. நைன்டி டூவில் அறிமுகமானவருக்கு ஒவ்வொரு வெற்றி, அதுக்கப்புறம் அவர் எடுத்த முடிவுகள் தான் இன்னைக்கு அவ்வளோ பெரிய இமேஜை மக்கள் மனசில் அவருக்கு உருவாக்கியிருக்கு. அரசியலில் இப்போதைக்கு அவர் கொடி அறிமுகம், கட்சி பேர், இதுக்கு முன்னாடி அவர் பண்ண விஷயங்களை வச்சு அவர் வந்து இந்த நாளைய தீர்ப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து ஒரு ghilli படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அந்த லேட் நைன்டிஸில் இருக்கக்கூடிய ஒரு vijay எந்த மாதிரி பாப்புலாரிட்டியில் இருக்காரோ அரசியலில் அவர் அந்த ஸ்டேட்டஸில் தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அரசியல்லையும் அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக வரணும் அப்படின்னா அதுக்கு இப்போ அவர் இந்த மாநாட்டில் என்னென்ன விஷயங்களை பேச போறாரோ, பேசுகிற விஷயங்களை எந்த அளவுக்கு அவர் செயல்படுத்த போறாரு, அம்பேத்கரை படிக்க சொல்றாரு, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறாரு, அதை எந்த அளவுக்கு அவர் கொள்கை ரீதியாக தன்னுடைய கட்சியில கொண்டு வர போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான். அதை ஸ்ட்ராங்காக அவர் பண்ணிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அவர் வந்து இன்னொரு கமல் கிடையாது, இன்னொரு ரஜினி கிடையாது, இன்னொரு எம்ஜிஆரா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் ஒரு ஸ்ட்ராங்காக மா பண்ணணும் அப்படிங்கிறது தான் அரசியலை கூர்ந்து கவனிக்கிற எல்லாருமே சொல்றது. நம்ம vijay பற்றி அரசியல் த தலைவர்களை சந்திக்கும் போதோ இல்லை பொதுமக்கள்கிட்ட பேசும்போதோ காமனாக எல்லாரும் சொல்றது அதுதான். வரட்டுங்க, vijay வந்து விஜய்க்கு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா அவர் ரிட்டையர் ஆகிட்டு அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு வர்றதுக்காக ஒரு பெரிய மகுடம் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து தூக்கி ஓரம் வச்சுட்டு இங்கே வராரு. அது அவருடைய பெரிய ப்ளஸ். அதே நேரத்தில் அவர் வந்து இந்த அரசியலை சரியான வகையில் பண்ணாருன்னா அவர் நினைக்கக்கூடிய இடத்த அடையலாம். ஏதாவது ஒரு இடத்துல சொதப்புனாலும் பெரிய அடி வாங்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவருடைய நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து தோழர்களாக மாற்றிட்டாரு. ஆனால் உண்மையாகவே ரசிகர்கள் தோழர்களாக மாறியிருக்காங்களா? ரசிகர்கள் வந்து இடதுசாரி சிந்தனைகளோட அதே மாதிரி விஜயினுடைய ஐடியாலஜியோட ஜெல்லாவாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா விஜயை வந்து நம்ம வந்து இந்த கட்சியை சேர்ந்தவர், இந்த மதத்தை சேர்ந்தவர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்லாம் நம்ம யாரும் பார்க்க போகிறது கிடையாது. vijay வந்து நல்ல ஒரு என்டர்டெய்னர், நல்ல ஒரு அவருடைய படம் வந்து ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஜாலியாக போகும், ஒரு ஃபைட் இருக்கும், அதே மாதிரி பாடல் காட்சிகள் இருக்கும், அது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய தாட்டும். இப்போ ரசிகர்களை பொறுத்தவரையில் உண்மையான தோழர்களாக அவங்க மாறுறாங்களா அப்படின்ற பெரிய கேள்வி இருக்குது. எனக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்குது. என்னன்னா, இப்போ எல்லாருமே விஜயை பார்த்து கிரிட்டிசிசம் பண்ணுறது என்ன அப்படின்னா, விஜயகாந்துக்கு வராத கூட்டமாங்க விஜய்க்கு வந்துட போகுது, விஜயகாந்த் அப்படி இருந்தார், இன்னைக்கு அவருடைய கட்சி எந்த நிலைமையில இருக்கு பாருங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. நீங்க உங்களுடைய அனாலிசிஸ் என்ன, அப்சர்வேஷன்?
அது உண்மைதான். கூட்டம் சேர்ந்த எல்லாரும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றது உண்மைதான். வடிவேலுக்கு கூட்டம் வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண நடிகர் ஒரு கடை திறப்புக்கு போனால் கூட எவ்வளோ கூட்டம் வருதுன்னு நம்ம பார்க்குறோம். அதனால அது மேட்டர் இல்லை. ஆனால் விஜயகாந்த் எந்த இடத்துல ஃபெயில் ஆனாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அவர் கூட்டம் வந்தது, அவருடைய கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே போச்சு. ஆனால் அவர் எடுத்த சில தவறான முடிவுகள், அவருடைய உடல்நிலை, அப்போது வந்து இருந்த அப்போ வந்து ஊடகங்கள் இந்த மாதிரி இண்டிபெண்டன்சி கிடையாது. அப்போ வந்து ஒரு சார்பு தன்மை அதிகமாக இருந்தது. அப்போ வந்து அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் விஜயகாந்துடைய டவுன்ஃபால் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். vijay அதே மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு கூட்டம் கண்டிப்பா வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவரோட கரெக்டான அரசியலை முன்னெடுத்துட்டாரு அப்படின்னா என்ன கிரிட்டிசிசம் பண்ணாலும் சரி, என்ன அவர் சினிமா நடிகர்னு சொன்னாலும் சரி, மக்கள் வந்து அவரை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு பெரிய விஷயமா இருக்க போறது வந்து அவர் இந்த நேரத்துல வர்றதுதான். ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தாங்க அப்படின்னா ஈஸியா முடிஞ்சிடும். இந்த மனுஷனுக்கு எல்லாமே இருக்கேப்பா, இவர் ஏன் விட்டுட்டு இங்க வராரு அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது ஒரு பெரிய பிளஸ். சரியான அரசியலை பேசிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்து அவரை வந்து மூவ் ஆன் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்று, தமிழ்நாடும் வந்து ஒரு நியூ ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ்க்கு எப்பவுமே இயங்கிக்கிட்டே இருக்கும். இது இது வரைக்கும் வந்தவங்க எல்லாம் மாற்று அரசியல் மாற்று அரசியல்னு சொல்லி கடைசியில ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சப்ப அங்கேயே அவங்களோட கேம் முடியுது. அப்போ இவருடைய அந்த இலக்கு அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கானதா இருக்கக்கூடாது. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இவர் டிராவல் பண்ணணுன்ற மைண்டோட வந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சார் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி இருக்கும். அதுக்கு சரியான உதாரணம் தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் பேசக்கூடிய அரசியல் எவ்வளவு எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்குமான்னு தெரியாது. ஆனா அவங்களுடைய அந்த கன்சிஸ்டன்சிக்கே இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு கொடுத்துருக்காங்க மக்கள். சீமான் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் தானே, ஒரு இயக்குனர் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சவர். ஆனா கன்சிஸ்டன்டா மக்களுக்காக பேசுனதுனால இன்னைக்கு ஒரு எட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு. அப்ப vijay மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அவர் சரியான அரசியலை பேசினார்னா இதை விட பெரிய இடத்துக்கு மக்கள் வந்து கொண்டு போய் அவரை நிறுத்துவாங்க. அதுக்கான ஒரு தேவை இங்க இருக்கிறதா நான் பாக்குறேன்.
ஏன்னா vijay வந்து ஒரு முப்பது வருஷம் ஒரு போராட்டத்தோடைய விளைவு தான் வந்து இன்னைக்கு அவருக்கு அந்த சூப்பர் ஸ்டார் இமேஜ் அப்படின்றதே வந்திருக்கு. ஸோ அதே மாதிரியான ஒரு ஒரு லாங் டேர்ம் கோலோட vijay வந்து அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கான வாய்ப்பு, அவர் வெற்றி அடைவதற்கான, அவர் எப்படி கட்சி பேர் வச்சிருக்காரோ அதே மாதிரி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் ஷார்ட் டேர்மாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு அப்படின்றது பார்க்குறோம். விஜயை பொறுத்தவரையில் அவருடைய இந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட்டாவோ இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெஃப்டாவோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் எப்படி இதை அப்சர்வ் பண்ணுறேன் அப்படின்னா, நிச்சயமாக வந்து அது மக்களோட நம்ம என்னன்னாலும் நிற்கணும். நம்ம வந்து மக்களை விட்டு விலகி போய் எதுவும் பண்ணிடக்கூடாது, அது நெகட்டிவாக போயிடக்கூடாது. மக்கள் நம்மளை எப்படி பாசிட்டிவாக படத்தில் பார்த்தாங்களோ அதே மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு லுக்கில் தான் இருக்கணும் நம்மளுடைய பாலிடிக்ஸுமே அப்படின்றது தான் விஜயோட எண்ணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு காங்கிரஸ் ஐடியாலஜி மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன் விஜய்க்கு. இப்போ நீங்கள் டிஎம்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க, கோயிலுக்கெல்லாம் போகிறது கிடையாது. பிஜேபி எடுத்துட்டோம்னா எக்ஸ்ட்ரீம் ரைட்டு, அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய ஐடியாலஜி அது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். பட் இன்னைக்கு காங்கிரஸோட பொசிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி கோயிலுக்கும் போவார், அதே நேரத்தில் அவர் செக்யூலர் பர்சனாக இருக்கார். அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது ஒரு கடவுளை கும்பிடுறதுங்கிறது வேற, பட் அவர் செக்யூலராக இருக்கிறதுன்றது வேற. vijay அந்த மாதிரி இருப்பார்னு நினைக்கிறேன். vijay வந்து சர்ச்சுக்கும் போவார், கோயிலுக்கும் போவார், பட் ஆனால் அவருடைய மைண்டோ இல்லை அவருடைய ஐடியாலஜியோ செக்யூலராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அரசியல் தேவைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் வீட்டு கேட்லேயே பார்த்தோன்னா ஒரு பக்கம் மதர் மேரி இருக்கும், இன்னொரு பக்கம் பிள்ளையார் இருப்பார் இல்லையா?
பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க. இன்னொன்று இந்த கட்சி கொடி மங்களகரமாக இருக்கிறது, இது எல்லாமே சென்டிமெண்ட். இன்னைக்கு வீடுகளில் அப்படி தானே பார்ப்பாங்க, மஞ்சள் சிகப்புங்கிறத சென்டிமெண்ட்டாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவருக்கு ஒரு பயம் வரக்கூடாது, ஒரு அச்சம் வரக்கூடாது. இவர் அதிகாரத்துக்கு வந்தால் நமக்கு சிக்கலோன்னு அவங்க நினைக்காத வரைக்கும் பிரச்சனை. அப்போ vijay மாதிரி ஒரு செக்யூலராக இருக்கிறவரை அவங்க ஃப்ரெண்ட்லியாக தான் பார்ப்பாங்க. vijay வந்தால் கூட பரவாயில்ல தான்ப்பா, அவர் நமக்காக பேசுவார், நமக்காக வாய்ஸ் பண்ணுவார். அதே நேரத்தில் ஒரு ஒரு ஹிந்து கம் சமூகத்திலிருந்து அவங்க பார்க்கும்போது இவர் நமக்கு எதிராக எதையும் பண்ண மாட்டார்.
ஏன்னா இப்போ காங்கிரஸ் மேலே இருக்கக்கூடிய கோபம் கூட தமிழக மக்களுக்கு என்னவா இருக்கும்னா எல்டிடி எதிர்ப்பு. இதை தாண்டி காங்கிரஸ் மேலே எந்த கோபமும் தமிழக மக்களுக்கு இருக்காது.
அதுதான் ராகுலை இந்த அளவுக்கு கொண்டாடுறதுக்கு காரணமும் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, கடந்த காலங்களில் நடந்ததெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கும் ராகுல் வேணும்னு தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பெரிய அளவுக்கு ஓட்டு போடுறாங்க, ராகுலை கொண்டாடுறாங்க. ஸோ அந்த ராகுலுடைய தமிழ்நாடு வெர்ஷன் இங்கே ஒன்று தேவைப்படுது. அந்த தமிழ்நாடு வெர்ஷனா vijay இருப்பார்னு நினைக்கிறேன்.
ஸோ சமூக நீதி, மத நல்லிணக்கம் அப்படின்றது அவருடைய கட்சி கொள்கையில இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திராவிட கட்சிகளை பொறுத்தவரையில கட்சிகளை எதிர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர அவங்களுடைய கொள்கைகளை எதிர்ப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.